ரீசெண்ட் டேஸில் ஒரு வீடியோ வந்து சோஷியல் மீடியாவில் வந்து ரொம்ப வைரலாச்சு. எதை பற்றி நான் பேசுகிறேன்னா, கேரளாவில் உள்ள அந்த பஸ் இன்சிடெண்ட் தான்.
ம் ம் ம்
ஒரு லேடி வந்து ஒரு வீடியோ எடுக்கிறாங்க, அந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணிடுறாங்க.
ம்
அதன் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா ஒரு நபர் வந்து அவரோட உயிரை வந்து மாய்த்துக்கிறாரு.
ம்
ஸோ இதை பற்றின கருத்து தான் நான் இப்போ உங்கள்கிட்ட கேட்க வந்திருக்கேன். குறிப்பாக எதுக்கு உங்கள்கிட்ட அப்படின்னா, நீங்கள் வந்து சோஷியல் மீடியாவில் ரொம்ப காலமாக இருக்கீங்க.
ம் ம்
தென் ஒரு வீடியோவுடைய ஒரு பொறுப்புனா என்ன அப்படிங்கிறது வந்து உங்கள்கிட்ட கேட்டால் சரியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதை பற்றின அந்த கருத்துக்களை வந்து நீங்கள் சொல்லுங்கள்.
ஓகே ஓகே கண்டிப்பாக. அதாவது அந்த கேரளாவில் நடந்த அந்த பஸ் இன்சிடென்ட் பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி கேரளாவில் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க அது பெரிய அளவில் வைரலாக போய் அதை பற்றி இன்றைக்கி பரவலாக பேசிக்கிட்டு இருக்காங்க. நிச்சயமாக இது வந்து நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, யார் சரி யார் தப்பு அப்படிங்கிற மாதிரிலாம் அதில் பேசப்பட்டுட்டு இருக்கு. ஆனால் இதில் ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோஷியல் மீடியாவை நீங்கள் யூஸ் பண்ணும்போது அது வந்து கரண்ட் மாதிரி, ஈவன் தீ மாதிரி, அதை வந்து நீங்கள் ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணணும்.
ம் ம்
ஸோ ஒரு தீயை வச்சு ஒரு விளக்கும் பொருத்தலாம், ஒரு வீட்டையும் கொளுத்தலாம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக அதை யூஸ் பண்ணலை அப்படின்னா அது உங்களுக்கே திருப்பி அடிச்சிரும் அப்படிங்கிறதுக்கு இந்த இன்சிடென்ட் வந்து ஒரு உதாரணம்.
ம்
ஃபஸ்ட்டு வந்து நம்ம எதை பற்றி பேசுகிறோம் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறவங்க, வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க நிறைய பேருக்கு வந்து புரியாமல் கூட இருக்கலாம். அவங்க புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு விஷயம் நான் சொல்லிடுறேன். இது என்ன இன்சிடென்ட் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, கடந்த சில நாட்களுக்கு முன்பு, அதாவது ஜனவரி பதினாறு அன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணப்படுது. ஷிம்ஜிதா அப்படிங்கிறவங்க வந்து போஸ்ட் பண்ணுறாங்க, ஒரு லேடி வந்து போஸ்ட் பண்ணுறாங்க அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில். அது என்ன அப்படின்னா, பஸ்ஸில் இருந்து அவங்க ஒரு செல்ஃபி வீடியோ எடுக்கிறாங்க. ஓகே, அந்த செல்ஃபி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா தனக்கு பக்கத்தில் ஒருத்தர் நின்றுக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா தனக்கு வந்து ஒரு பாலியல் ரீதியான ஒரு ஒரு தொடுதல் அல்ல சீண்டல் அப்படிங்கிற மாதிரி ஒரு, அது அவங்க அந்த அந்த வீடியோவில் எதுவுமே பேசலை, பட் வச்சு அப்படி எடுத்து எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில செகண்ட் முடிஞ்ச பிறகு திரும்ப படிக்கட்டுக்கு கீழே இறங்கும்போது அவர் வந்து அவர் கையால் அவங்களை இடிக்கிற மாதிரி ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ வந்து வைரலாகி கிட்டத்தட்ட டூ மில்லியன் இருபது லட்சம் பேருக்கு மேலே பார்த்து அது என்ன ஆகுது அப்படின்னா, பெரிய அளவில் வைரலான பிறகு அதுக்கு கீழே நிறைய கமெண்ட்ஸ் வருது. அந்த கமெண்ட் வந்து எப்படி வருது அப்படின்னா, அந்த நபரை குறித்து ரொம்ப மோசமான கமெண்ட்டுகள் வந்து நிறைய வருது. அதில் அந்த பஸ்ஸில் பயணித்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோழிக்கோடை சேர்ந்த கோவிந்தபுரம் பகுதியை சேர்ந்த தீபக் அப்படிங்கிறவர் தான் அந்த பஸ்ஸில் பயணித்த நபர். இவங்க வந்து வடகரா பகுதியை சேர்ந்த ஷிம்ஜிதா அப்படிங்கிற ஒரு பெண்மணி. இவங்க இவங்க வீடியோ எடுத்து அவங்கள பற்றி போடுறாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து நான் இதை அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருப்பார் போல், நான் இந்த மாதிரிலாம் பண்ணவே இல்லை, பட் ஏன் இப்படி எடுத்து போட்டாங்க, என்ன பற்றின ரொம்ப மோசமான கமெண்ட் பார்க்கும்போது எனக்கு மன உளைச்சலாக இருக்குது, அந்த மாதிரிலாம் அவர் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொன்னதாக நிறைய தகவல்கள் வந்து அந்த வீடியோக்கள் அங்கே கேரளாவில் நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, பதினெட்டாம் தேதி வந்து அவர் தன்னுடைய வீட்டில் வந்து அவருடைய உயிரை மாய்த்து கொள்கிறார். இதுதான் இங்கே நடக்கிற வந்து சம்பவம். இவர் இந்த உயிரை மாய்த்து கொண்ட பிறகு தான் ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து அது பூதாகாரமாக பூமா வெடிக்குது. கேரளா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய அளவில் பிரச்சனையாக மாறுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டில் வந்து இந்த இந்த லேடி போஸ்ட் பண்ண வீடியோ வந்து வீடியோக்குள்ளே அந்த அளவுக்கு ஏதோ பிரச்சனை இல்லாத மாதிரி தெரியுது, அவர் வந்து தப்பாக நடந்துக்கலை, இவங்க வந்து ஒரு தன்னுடைய ரீல்ஸ் வந்து ரீச் ஆகிறதுக்காக, தன்னோட முகம் வந்து பல பேருக்கு ரீச் ஆகிறதுக்காக வேணுக்குன்னே ஒரு வீடியோ எடுத்து போட்ட மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி அப்படியே திசை திரும்பிடுச்சு. ரைட்? இப்போது இதில் தான் இந்த சோஷியல் மீடியாவோட பவரை வந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு அப்படிங்கிறதான். இப்போ சார் கேட்ட மாதிரி ஒரு சோஷியல் மீடியாவை வந்து நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படிங்கிறது இருக்குது. அதில் என்ன சொல்லப்படுதுன்னா, ஃபஸ்ட்டு இந்த வீடியோ வந்து அவங்க ரிலீஸ் பண்ணும்போது அதில் வந்த நிறைய கமெண்ட்ஸ் வந்து ரொம்ப மோசமாக அவருக்கு எதிராக இருந்திருக்கு. அவரை இந்த மாதிரி ஆட்களெல்லாம் விடக்கூடாது, இந்த ஆம்பளைங்களே இப்படித்தான், இந்த ஆம்பளைங்களை வந்து இந்த மாதிரி ஆட்களை பிடிச்சி ஜெயிலில் போடணும், இந்த மாதிரி ஆட்கள் வந்து குடும்பத்துக்கே ஆகாது அப்படி இப்படின்னு ரொம்ப மோசமாக பண்ணிட்டாங்க. பண்ண பிறகு தான் இந்த இவர் வந்து அந்த மன உளைச்சலில் பண்ணிக்கிட்டதா தன்னைத்தானே மாய்த்து கொண்டதாக சொல்கிறாங்க. இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, இவங்க ஒரு விஷயத்துக்காக பண்ணாங்க. ஆனால் கடைசியில் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த ஷிம்ஜிதாங்கிற லேடி வந்து இவங்க பண்ணாங்கல்ல, இவங்களுக்கு எதிராக திரும்பி இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மொத்தமாக அவங்க மேலே பிரச்சனையாகி இப்போ அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ம்.
இருபத்தி ஓராம் தேதி ஜனவரி இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு வந்து அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அவர் இறந்தது வந்து பதினெட்டு, இவங்க வந்து இருபத்தொன்றில் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்படி தான் நடந்திருக்கு. இதில் யார் சரி தப்பு அப்படிங்கிறத பற்றி நிறைய விஷயங்கள் வந்து அங்கே பேசப்பட்டிருக்கு, கேரளாவில் வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு. இப்போ நான் அதை பற்றி உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ இந்த விஷயத்தை வந்து நம்ம சொல்லிட்டோம், என்ன விஷயம் அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டோம்.
கண்டிப்பாக.
இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, கேரளாவில் வந்து இது யார் செஞ்சது சரி, யார் செஞ்சது தப்பு அப்படின்னு ரெண்டு பேரும் நிறைய டிஸ்கஷன்ஸ் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. ஆரம்பத்தில் அந்த வீடியோ போஸ்ட் பண்ணப்பட்ட போது எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னா, அந்த தீபக்குங்கிற நபருக்கு எதிராக நிறைய பேர் வந்து கழுவி ஊற்றிட்டாங்க.
ஓகே. ம்.
அவருக்கு எதிராகவும் பேசியிருக்காங்க, சிலர் ஆதரவாகவும் பேசியிருக்காங்க. இந்த லேடிட்டே கேட்டிருக்காங்க, அந்த கமெண்ட்ஸில் கேட்டிருக்காங்க நிறைய பேர், அப்படியெல்லாம் ஒன்றும் தெரியலையே அந்த வீடியோவில், நீங்கள் வந்து அமைதியாக இருக்கீங்க, ஏன்னா இப்படி ஒரு செல்ஃபி கேமரா வச்சுக்கிட்டே நிற்கிறீங்க, அவர் தள்ளி நிற்கிறார் உங்களை விட, அப்படி நின்று அவர் உங்களுக்கு இடைஞ்சல் பண்ணியிருந்தா கூட நீங்கள் அந்த பஸ்ஸில் வந்து நீங்கள் க டிரைவர் கண்டக்டர்கிட்ட சொல்லியிருக்கலாமே சொல்லியிருக்கலாமே அங்கே நின்று சுற்றி நின்று நிறைய பேர் இருந்தாங்களே அவங்கள்ட்ட நீங்கள் சொல்லியிருக்கலாமே, ஏன் அதை எடுத்துக்கிட்டே நிற்கிறீங்க?
ம். ம். ஓகே. ம். கண்டிப்பாக கண்டிப்பாக. ம். ம். ம்.
ரெண்டாவது, சரி எடுத்தீங்கன்னு வைப்போம், திரும்ப அவர் படிக்கட்டு பக்கத்தில் போய் அந்த வீடியோ வந்து ஒரு பத்து பதினஞ்சு செகண்டில் கட்டாகி டக்குன்னு அடுத்த ஷாட்டுக்கு போகுது.
ம்.
அப்போ நீங்கள் அவர் படிக்கட்டில் போய் இறங்க போய் நிற்கிறாரு, அவங்க பின்னாடி போய் நின்றுட்டு ஒரு சின்ன ஸ்மைலி ஃபேஸோட ஏன் வந்து அங்கேயும் செல்ஃபி எடுத்துக்கிட்டே நிற்கிறீங்க, அப்போ அவர் இடிக்கிற மாதிரியே பக்கத்தில் போய் ஏன் நிற்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் அங்கே சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக பரவ ஆரம்பிச்சிட்டு அந்த அந்த மாதிரி கமெண்ட்ஸும் கீழே வந்திருக்கு.
ம். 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 ஓகே.
அப்போ அவருக்கு எதிராகவும் வந்திருக்கு, இந்த லேடிக்கு எதிராகவும் கமெண்ட்ஸ் வந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்த லேடி வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அடுத்த நாள் இன்னொரு வீடியோ போடுறாங்க, அடுத்த செகண்ட் ஒரு வீடியோ போடுறாங்க.
ம்.
அதில் என்ன வீடியோ என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு விஷயத்த வந்து அவர் அவர் தப்பு பண்ணதை நான் வீடியோவை போடுறேன், ஆனால் அவருக்கு சப்போர்ட்டாக இங்கே நிறைய பேர் வந்து நிற்கிறீங்க, சரியா?
ஓகே. ம்.
உங்களுக்கே வந்து அது ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுறாங்க. அந்த வார்த்தை என்னங்கிற ஒரு நிமிஷம் அப்படி லைனில் இருங்க, நான் அதை நோட் பண்ணி வச்சுருந்தேன். ஒரு வார்த்தை வந்து அதில் யூஸ் பண்ணிக்கிறாங்க. Okay okay major psychological issue அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஓஹோ! அவங்க டாக்டர் எதுவும் படிச்சிருக்காங்களா என்ன?
இல்லை, அது அது பண்ண விவரங்கள்லாம் நமக்கு தெரில, அது என்னன்னு தெரில.
தெரியல. ம்.
இது ஒரு major psychological issue psychological issue அப்படின்ற மாதிரி அவங்க அவங்களே வந்து அதில் சொல்கிறாங்க.
ம். ஓகே. ம்.
அந்த மாதிரி ஒரு செகண்டாக ஒரு வீடியோவில் அதில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. எனக்கு எதிராகவே பேசுகிறாங்க, நான் ஒரு குற்றத்தை வெளியே சொன்னால் கடைசி எனக்கு எதிராகவே திருப்பி வராங்க அப்படின்ற நியாயப்படுத்துக்க மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு இந்த இது போய்கிட்டு இருக்கும்போது தான் இந்த சம்பவம் வந்து ஒரு இறந்து போகிறார்.
ம், ம். தன்னை நியாயப்படுத்திக்கிற மாரி. ம். ம். புரியுது.
இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு ஆதரவும் வந்துச்சு, எதிராகவும் வந்துச்சு. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர் இறந்து போன உடனே அதுக்கப்புறம் அந்த வீடியோவை ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ணவங்க, அது மாதிரி இந்த வீடியோவை எடுத்து ரீபோஸ்ட் பண்ணாங்கல்ல, எடுத்து ரீபோஸ்ட் பண்ணவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த கடைசி போர்ஷன் இருக்குல்ல, அவர் இடிக்கிறத கொஞ்சம் ஸ்லோ பண்ணுறது, ரிவர்ஸில் பண்ணுறது வீடியோவை, இந்த மாதிரிலாம் பண்ணி வச்சிட்டாங்க.
ம். ஓகே. ஓகே. ம்.
அதனால தான் சொன்னேன், சோஷியல் மீடியாவில் நீங்கள் ஒரு கிரியேட்டராக இருக்கும்போது மிக மிக கவனமாக இருக்க வேண்டும், சரியா?
ம்.
இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் இடிக்கிறோன்னு வைங்களேன், இப்போ டக்குன்னு இடிக்கிறோம், இந்த போர்ஷன் இடிக்குது அப்படின்னா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இடிக்கும்போது இதை வந்து நீங்கள் டக்குன்னு இடிக்கும்போது அதை ஸ்லோ பண்ணால் ஸ்லோவாக வரும். அதே மாதிரி ரிவர்ஸ் மோடில் போட்டு நீங்கள் எடிட்டிங் பண்ணால் பர்பஸாக இடிக்கிற மாதிரி ரிவர்ஸில் போகும், ரைட்டா?
Yes. Correct.
இப்போ அதை உங்களுக்கு ஒரு ரொம்ப ஈஸியாக எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா, ஒருத்தர் வந்து ஒரு தாலி கட்டுறாரு, ஒரு வீடியோ தாலி கட்டுறாரு, நீங்கள் அதை ரிவர்ஸில் போட்டிங்க அப்படின்னா தாலி அவுக்குற மாதிரி தெரியும், சரியா?
Super. Ah correct.
தாலி அவுக்குற மாதிரி நீங்கள் காட்ட முடியும்.
கரெக்ட்.
ஸோ அப்போது நீங்கள் ஒரு ஒரு சென்சிட்டிவான ஒரு வீடியோவை நீங்கள் ஒருத்தரை குறை சொல்லும் பொழுது இந்த மாதிரி எடிட்டிங்கில் வந்து ஸ்லோ பண்ணுறது, அதை ரிவர்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பண்ணும்போது மக்களோட பார்வையில் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது தப்பாக தெரியும் இல்லையா?
ம்.
ஸோ அது அவங்க பண்ணாங்களா இல்லை எடுத்து ரீபோஸ்ட் பண்ணுவாங்களா நிறைய அவங்க அந்த மாதிரி பண்ணாங்களான்னு தெரியல. ஒட்டு மொத்தத்தில் இப்போ அவர் வந்து இறந்து போயிட்டார். அது ஒரு பெரிய ஒரு அந்த குடும்பத்துக்கு பெரிய இழப்பு. இப்போ இந்த சோஷியல் மீடியாவோட ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி என்னன்னு கேட்குறீங்களா? நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு ஒரு வீடியோவை நீங்கள் போஸ்ட் பண்ணும்போது அதை வீடியோவில் வந்து நம்ம ஒரு பொருளை போஸ்ட் பண்ண பற்றி பேசும்போது, இப்போ நான் ஒரு காரை பற்றி பேசுகிறேன்னா அந்த காரில் வந்து எந்த அளவுக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு தப்பு தெரிஞ்சால் நான் அதை ஃபுல்லாக ஆராய்ஞ்சு தான் நான் சொல்கிறேன் முடிஞ்ச வரைக்கும்.
ம், ம்.
என்ன அந்த பொருள் உண்மையிலே வந்து நான் தெரியாமல் சொன்னால் கூட அந்த பொருளுக்கு பெரிய பாதிப்பு ஏற்பட்டுற போகிறதில்ல, அது ஒரு பொருள் தான்.
ம்.
நாளைக்கு வந்து அதில் ஒரு குறை கண்டுபிடிச்சு நம்ம சொல்கிறோன்னா அந்த கம்பெனி நம்ம வீடியோ பார்த்துட்டு அதை சரி பண்ணக்கூட வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆனால் ஒரு நபரை பற்றி நான் பேசும்போது ஏதாவது தவறுதலாக பேசியிருந்தா அது ஒருவேளை தப்பாக இருந்தால் அங்கே திருத்த முடியாமல் போயிட்டா, இந்த மாதிரி இறந்து போயிட்டா அதுக்கு வந்து ம மன்னிப்பே கிடையாது, ஒன்றுமே பண்ண முடியாது.
ம்.
அதனால் நீங்கள் ஒரு ரொம்ப சென்சிட்டிவான விஷயங்களை வந்து நீங்கள் சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ம்.
ஆனால் இந்த இடத்துல இருந்து ஒரு விஷயம் எனக்கு புரிய வருது என்ன அப்படின்னா, ஒரு இன்றைக்கி நிறைய பேர் பார்த்துருவோம், வீடியோ எடுப்பாங்க, எடுத்து போட்டோன்னா அதில் ஒரு தண்டனை கிடைச்சிரும், அப்படி தான் போயிட்டுங்கிறத பார்த்தோம்.
ம்.
ஆனால் இந்த தான் ஃபஸ்ட்டு முறையாக வீடியோ எடுத்து போட்டவங்களே அரெஸ்ட் பண்ணக்கூடிய அளவில் வந்து நிற்கிறத இந்த ஒரு கேஸ் பார்க்குறோம்.
ம். கண்டிப்பா.
அப்போ இதுலேருந்து ஒரு விஷயம் நீங்கள் கண்டிப்பாக புரிஞ்சுக்கிடணும். சோஷியல் மீடியாவில் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை நீங்கள் தேடக்கூடாதுங்க,
ம்.
சரியா? நான் ஒரு விஷயத்தை வந்து வீடியோ எடுத்துட்டு அதற்கான ஜட்ஜ்மெண்ட்டை நான் சோஷியல் மீடியாவில் தேடக்கூடாது.
ம்.
எனக்கு வந்து நீதிமன்றத்தில் கிடைக்கணும்.
ம்.
எப்படிங்க ஒரே நாளில் அதை ஜட்ஜ்மெண்ட் பண்ணிட முடியும் இல்லையா?
கண்டிப்பா.
இப்போ நான் ஒரு வீடியோ எடுத்து போட்டுட்டேன், பொது வழியில் விட்டுட்டு இதுக்கான ஜட்ஜ்மெண்ட் என்ன கொடு அப்படின்னா எப்படி அவங்க ஜட்ஜ் பண்ணியிருக்காங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் டே வந்து அவரை தப்பாக ஃபுல்லாக பேசின அடுத்து ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள்லையே இப்போ இந்த லேடியை தப்பாக பேச ஆரம்பிச்சிருச்சு,
ம். ம். ம்.
சரியா? ஒரு ரெண்டு நாளில் வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட முடியுமா?
ம்.
ஒரு கேஸ் நடக்குது, ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அது வந்து ஒரு ஸ்டேஷன் போய் அப்புறம் கோர்ட்டுக்கு போய் அதில் வந்து ரெண்டு பக்கம் விசாரித்து சில வருடங்கள் கூட ஆகி பல பேருக்கு வந்து தீர்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கு. கரெக்டு தானே? அப்போது ஒருத்தர் வந்து ஒரு கொலை வழக்கில் கூட ரெண்டு பக்கம் விசாரித்து பொறுமையாக நல்லா அவர் ஒரு ஒரு நபர் தான் கொலை வழக்கு அவர் பண்ணியிருக்காருன்னு தெரிஞ்சாலும் கூட அவர் தரப்பு நியாயங்களெல்லாம் ஃபுல்லாக பார்த்துட்டு ஃபைனலாக தான் அவர் முடிவு எடுப்பாங்க.
கண்டிப்பா.
அப்போ அந்த அளவுக்கு அதுக்கு டைம் எடுக்கும்போது இவங்க ஒரே நாளில் எப்படி நம்ம சோஷியல் மீடியாவில் ஜட்ஜ்மெண்ட் பண்ணிட முடியும்
ம்.
சொல்லுங்க பார்ப்போம்?
ம்.
அப்படி ஜட்ஜ் எப்படி பண்ண முடியும்? இப்போ இதில் வந்து அப்படி தான் நடந்துருச்சு. இப்போ ஒரு விஷயம் ஆயிருக்கு, என்ன தெரியுமா? நிறைய பேருக்கு இந்த கேரளாவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இவர் இறந்த உடனே நிறைய பேர் இந்த ரீல்ஸ் போடுறாங்க. எப்படின்னா, ஆண் பார்த்தீங்கல்ல, ஆண்கள்லாம் ஒரு அட்டைப்பெட்டியை தூக்கி உள்ளே சொருகிட்டு பஸ் மேலே உள்ளே ஏறி போகிற மாதிரி, முள் வச்சுக்கிட்டு உள்ளே போகிற மாதிரி, கம்பி வலை சுற்றிட்டு உள்ளே போகிற மாதிரி, நம்ம அந்த கிரிக்கெட்டோட அந்த பேடு இருக்கும்ல, காலில் வைக்கிற பேடெல்லாம் ரெண்டு பக்கம் சொல்லிட்டு போகிற மாதிரி.
ஆமா, ஆமா. நானும் பார்த்தேன். ம். ம். ஆ எஸ். எஸ். ம்.
அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஒய்ஃப் வந்து ஒரு ஹஸ்பண்ட்கிட்ட வந்து சொல்கிற மாதிரி ஒரு ரீல்ஸ் இருக்குது. எங்கே நீங்கள் எங்கே போகிறீங்க?
ஓகே.
பஸ்ஸில் போகிறேன். பஸ்ஸில் போங்க, கொஞ்சம் நில்லுங்க நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்டைப்பெட்டி தூக்கி உள்ளே வச்சு கொடுக்குற மாதிரி, நீங்கள் இப்படி போகாதீங்க, கடைசியில் உங்களுக்கு ஆபத்து ஏற்பட்டுரும்.
ம். ஓகே. ஆ.
அப்போது ஆண்களுக்கு எதிராக வந்து இவங்க ஒரு பிரச்சனை பண்ணிட்டாங்க, அப்போ ஆண்கள் சேஃப்டியாக இருக்கணுங்கிற ஒரு மனப்பாங்கு வந்து அங்கே ஏற்பட்டுருச்சு.
ம்.
அந்த அளவுக்கு ஒரு வீடியோ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு எவ்வளோ பவர் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கோங்க, ரைட்டா?
ம். ம்.
இப்போ அவங்களே ஒரு வீடியோ எடுத்து போட்டாங்க, முகத்தை காட்டி வீடியோ எடுத்து போட்டாங்க, சரியா?
ஓகே.
இப்போ அரெஸ்ட் பண்ணி கூட்டு போகும்போது முகத்தில் மாஸ்க் போட்டு போகிறாங்க.
ம்.
கர்மா எப்படி வேலை செய்து பார்த்தீங்களா?
கண்டிப்பா.
எப்படி வேலை செய்து பாருங்க. நீங்கள் தன்னை உங்கள் முகத்தை ஃபேமஸ் படுத்துறதுக்காக நீங்கள் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தீங்கன்னா தெரியல நமக்கு உண்மை என்னென்னு, உண்மையிலேயே அப்படி ஒரு இன்டென்ஷன் இருந்துச்சு அப்படின்னா அதுதான் உலகத்தில் பெரிய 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 தப்பு.
ம். ம். ம்.
இப்போ இந்த லேடி வந்து எடுத்து ஒரு வீடியோ போட்டதுனால இவங்களுக்கு எதிராக திரும்பிட்டு இவங்க மேலே கேஸ் ஆகிட்டு இப்போ நிறைய லேடிஸுக்கு வந்து எடுக்க ஒரு பயம் இருக்குமா இல்லையா?
ம். ஆ, இப்போ இது சம்மந்தமா ஒரு தயக்கம் ஆயிரும்.
தயக்கமாயிருது இல்லை.
ம்.
நான் என்ன சொல்றேன்னா, தப்பு நடக்கிறத வீடியோ எடுங்க, ஆனால் தப்பு நடக்கிறதுக்கான சூழலை உருவாக்கி வீடியோ எடுக்காதீங்க.
ம். ம்.
தப்பு நடக்கிற மாதிரி எப்பவுமே தவறு நடக்கணும் தவறு நடக்கணும் எப்படா தவறு நடக்கணும் காத்துக்கிட்டு இருந்து வீடியோ எடுத்து அதுலேருந்து பணம் சம்பாதிக்க கூடாதுங்க.
ம்.
சரியா? வைரல் வீடியோ ஆக்கி வயிற்று பழப்பு நடத்தக்கூடாது.
கண்டிப்பா. ம்.
சரியா? வயிற்று பழப்புக்கு ஆயிரம் வழிகள் இருக்கு.
ம்.
ஒரு வீடியோவை வைரலாக்கி இன்னொருத்தனை காயப்படுத்தி அப்படியெல்லாம் நம்ம வயிற்று பழப்பு நடத்தக்கூடாது. அது மகா பாவம், அது அது தர்மமும் கிடையாது.
ம். ம். ம்.
நிறைய குற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கள் மூலமாக வெளியே வந்திருக்கு. இப்போ லஞ்சம் வாங்குறது எடுக்கிறது அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் வெளியே வந்திருக்கு.
ம்.
பட் எல்லாத்துக்குமே சோஷியல் மீடியா தான் தீர்வான்னு கேட்டால் கிடையாது.
ம்.
இப்போ ஒருத்தர் ஒரு லஞ்சம் என்கிட்ட ஒருத்தர் கேட்குறாரு அப்படின்னா எனக்கு நிறைய வழிகள் இருக்குது.
ம்.
நான் போய் லஞ்ச ஒழிப்புத்துறையில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்.
ம்.
சரியா? எனக்கு ஒரு வீடியோ ஆதாரம் இருக்குன்னா அவங்கள்ட்ட கொண்டு காட்டலாம்.
ம்.
காட்டிட்டு அவங்க உங்களுக்கு வந்து அவங்களுக்கு தண்டனை கொடுக்கலாம். உங் எனக்கான தேவை என்பது நான் அவருக்கு தண்டனை கொடுக்கணுமா, இல்லை தண்டனையோடு சேர்த்து அவரை கேவலப்படுத்தி உலகம் முழுக்க அவருக்கு ஏதாவது ஒரு மன அழுத்தத்தை கொடுத்து இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கணுமா? இதுதான் கேள்வி.
ம். கரெக்ட்.
எனக்கு உண்மையிலே தண்டனை கொடுக்கணும்னு நினைச்சேன். இந்த சம்பவத்தில் ஒருவேளை அந்த இடத்துல தப்பாக நடந்திருந்தா இம்மிடியட்டாக நீங்கள் செவுட்டில் ஒன்று கொடுக்க வேண்டியதானே,
ம். ரியாக்ஷன் அப்பவே பண்ணியிருக்கணும்.
பண்ணலாம்.
ம்.
சுற்றி இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
ஒரு ஒரு ஆணால் ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு இடைஞ்சல் ஏற்படுது அப்படின்னா நீங்கள் வெளியே சத்தம் போட்டால் உங்கள் முதல்ல வந்து ஹெல்ப் நிற்கிறதே ஒரு ஆணாக தான் இருக்கும்.
கண்டிப்பா.
எல்லா ஆண்களும் அப்படி கிடையாது.
ம்.
எங்கோ ஒரு சிலர் அப்படி இருக்கிறனால எல்லாரையும் அப்படி எடை போட முடியாது.
ம்.
உங்களுக்கு அங்கே பாதுகாப்பே இல்லை, யாருமே கிடையாதுங்க, ஒருத்தருமே கிடையாது.
ம்.
ஒரு விஷயம் சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு, அப்போ நான் வீடியோ எடுத்து கொண்டு காட்டுறதுல நியாயம் இருக்குது, எடுக்கலாம், தப்பு இல்லை.
ம். ம்.
பட் அங்கே அதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய இருக்குது. டிரைவர் கண்டக்டர்ஸ் இருக்காங்க, சுற்றி பேசஞ்சர்ஸ் இருக்காங்க, எவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்க முடியும், ஸ்டேஷன் போயிருக்க முடியும், உடனே அங்கே நிப்பாட்டி அவரை போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போயிருக்க முடியும்.
ம். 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 ம்.
எவ்வளோ விஷயங்கள் இருந்தும் அதை செய்யலை அப்படிங்கிறதான் இன்னைக்கு கேரளா மக்கள் நிறைய சோஷியல் மீடியாவில் போடக்கூடிய கேள்விகள் தான். ஏன் அந்த பொண்ணு அதை செய்யலை அப்படிங்கிறதான்.
ம்.
ஆனால் அதை லேட்டாக கேட்டாங்க.
ம்.
உடனே கேட்டிருந்தா ஒருவேளை இந்த உயிரிழப்பை கூட தவிர்த்திருக்க முடியும் தவிர்த்திருக்க முடியும் அப்படிங்கிறதான்.
ம். தவிர்த்திருக்கலாம். கண்டிப்பா.
எனிவே, உண்மையிலேயே தவறு இருந்தால் எடுங்கள், எடுத்துட்டு ஸ்டேஷன் போங்க, போலீஸ் ஸ்டேஷன் போங்க, கொடுங்க, நீதி கிடைக்கும்.
ம். ம்.
ஒருவேளை உங்களுக்கு நீதியே கிடைக்கல அப்படின்னா கூட நீங்கள் சோஷியல் மீடியாவுக்கு வாங்க, நிறைய வழிகள் இருக்குது. பழைய காலம் மாதிரிலாம் கிடையாது, உங்களுக்கு இங்கே நிறைய வழிகள் இருக்குது.
ம்.
தப்புகளை வந்து வெளியே சொல்றதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது. பட் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது ரொம்ப துரதிருஷ்டமானது. ஸோ சோஷியல் மீடியா வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது தீ மாதிரி.
ம்.
ஒரு வீடியோ நீங்கள் போஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆயிரம் முறை யோசிக்கணும், இதோட பாதிப்பு என்னவா இருக்கும்.
ம்.
எந்த இடத்துல போய் நிற்கும்?
ம்.
சரியா? இது வந்து இன்னொருத்தர் நம்ம தனிப்பட்ட ஒரு நபரை பற்றி போடுறோமே, இப்படி ஓப்பனாக போடலாமா? போட்டால் என்னென்ன விளைவுகள் ஏற்படும்? ஒருவேளை அவர் வந்து இது இதனால் அவருக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டு அவர் ஏதாவது பண்ணிக்கிட்டாருன்னா அது எப்படியாக மாறும்? அது எவ்வளோ பெரிய பொறுப்பு தெரியுமா?
கண்டிப்பா.
சரியா? ஒரு காரை பற்றி பேசும்போதே, அதான் ஒரு இன்ஃப்ளூயன்ஸ்னு சொல்கிறோம். ஒரு காரை பற்றி பேசும்போது நான் உண்மையாக பேசும் பட்சத்தில் ஒருவேளை அந்த காரோடைய அந்த ஒருத்தர் வாங்குறவர் கூட அதை வாங்காமல் நிப்பாட்டுற அளவுக்கு ஆயிடுது.
ஆமா.
அது வேண்டான்னு சொல்கிறாங்க. அப்போது நம்மளுடைய பேச்சு எந்த அளவுக்கு அங்கே அவங்கள போய் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது அப்படின்னு பாருங்க.
ம். ம்.
அப்போ ஒரு ப்ராடக்டை வாங்குறதுலேயே வந்து ஒரு டெசிஷன் எடுக்கும்போது ஒரு தனி மனிதனை நீங்கள் எப்படி வந்து இது பண்ண முடியும் அப்படிங்கிறது தான்.
ம்.
பட் ஸ்டில் இப்போவும் சொல்கிறேன், ஒரு தப்பு நடக்குதுன்னா நிறைய பேர் அதை வீடியோ எடுக்கலாம், எடுத்து கொண்டு போய் நம்ம எடுத்து நம்ம ஏன்னா நமக்கு ஒரு வழி கிடையாதுல்ல, தவறுகளை நிரூபிக்க வேண்டியிருக்கு.
ம்.
நீங்கள் சிசிடிவி கேமரா எல்லா இடத்தையும் எதுக்கு நீ வைக்கிறாங்க? தவறு நடக்கிறத கண்காணிக்கத்தான்.
ஆமா.
அப்போ நம்ம கையிலேயும் ஒரு ஆயுதம் இருக்குது.
இருக்கு. எஸ்.
ஒரு தப்பு நடக்குதா உடனே போய் எடுக்கிறோம். சரியா? நம்மகிட்ட ஏதாவது லஞ்சம் வாங்குறாங்களா உடனே எடுக்கிறோம்.
ம்.
ஒருத்தரை போட்டு அடிச்சிட்டு இருக்காங்களா உடனே எடுக்கிறோம்.
ம்.
நம்ம எத்தனை வீடியோ பார்த்துருவோம், ஒரு யானையை போட்டு அடி அடின்னு அடிச்சாங்க, ரைட்?
ஆமா.
அந்த யானையை வந்து அடித்து அந்த வீடியோ எடுத்து போட்டாங்க, அதன் மூலமாக ஒரு தீர்வு கிடைச்சிது.
ம். கண்டிப்பா.
எத்தனையோ வீடியோக்கள் இப்போ டிராஃபிக் போலீஸில் ஏதாவது பிரச்சனை பண்ணும்போது அதன் மூலமாக வீடியோ வந்து விசாரணைக்குள்ளே வந்து நிறைய நடந்திருக்கு. ஒரு வீடியோ வெளியே வந்தால் அதோட உண்மைத்தன்மையை நீங்கள் கொஞ்சம் ஆராயணும். அதே மாதிரி நமக்கும் பொறுப்பு இருக்குங்க.
ம்.
ஷேர் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கோம். ஒரு வீடியோ வந்து டப்புன்னு ஷேர் பண்ணுறது, வீடியோ வந்து ஷேர் பண்ணுறது, என்னன்னு தெரியாமல் நெகட்டிவாக கமெண்ட் பண்ணி விடுறது.
ம். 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 ம்.
இந்த ஷேர் பண்ணுறது குறைச்சாலே அதோட வீரியம் குறைஞ்சு போகும்.
ம்.
ஒரு வீடியோ நமக்கு வருது அப்படின்னா அதை ரொம்ப கவனமாக வாட்ச் பண்ணிவிட்டு அதில் உண்மை இல்லை, ஏதோ வந்து யாரோ ஒரு ஆள் பாதிப்பாங்க அப்படின்னா அந்த வீடியோவை ஷேர் பண்ணக்கூடாது.
ம்.
சரியா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. பட் இதில் இருந்தாவது ஒரு கிரியேட்டர்ஸ், ஒரு ப கிரியேட்டர்ஸாக இருக்கட்டும் இல்லை யாராக இருக்கட்டும், ஒரு வீடியோ எடுத்து பொதுதளத்தில் போடும்போது ஒன்றல்ல ஆயிரம் முறை யோசியுங்கள். தப்பு நடந்தால் நீங்கள் வந்து அதுக்கான வழிகள் வேறு வழிகள் நிறைய இருக்குது, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும்.
ம். சரி சார். இன்னைக்கு நீங்க பேசுனத வச்சு நான் கொஞ்சம் பல விஷயங்கள் புரிஞ்சுக்கிட்டேன்.
ம்
அதாவது ஒரு சோசியல் மீடியா வந்து எந்த அளவுக்கு பொறுப்போட அத கையாளணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும், குறிப்பா வந்து இந்த வியூஸ் மோகங்கிறது வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு இம்பாக்ட்ட வந்து இங்க கிரியேட் பண்ணியிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நீங்க சொல்லிட்டீங்க.
கண்டிப்பாக.
நல்லா புரியிற மாரி சொன்னதுக்கு மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.